வாராகி மெய் அன்பர்களே, ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர், ஐந்தாவது தலைமுறை பாரம்பரிய ஜோதிடர்களின் அன்பான வணக்கங்கள். நாம் கோயிலுக்கு போகிறோம். அம்பாளிடம் நம் வேண்டுதல்களை வைத்து வழிபட்டு எதுவும் நடக்கவில்லை என்று கவலை கொள்ளும் நாம் கோயிலுக்கு போய் என்ன செய்தோம், நாம் வந்த குறிக்கோள் என்ன, என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், செய்து சரியா தவறா என கவனிப்பது இல்லை. ஏன் மற்ற தெய்வங்களைப் போல் இல்லாமல் அம்பாள் வாராகி ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றி நாம் நடக்காமல் எண்ணி வந்த காரியம் நடக்க என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்யாமல் இருந்தால் நடக்கவில்லை என்று குறை சொல்வதும், நான் ஐந்து வருடமாக வருகிறேன், பத்து வருடமாக வழிபடுகிறேன் என்றால் அவள் உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒழுக்க நெறிமுறைகளை. ஏன் அவள் லலிதா திரிபுர சுந்தரியின் படைத்தலைவி. கட்டுப்பாடு விதிமுறைகளை கடைபிடித்து செய்தால் மட்டும்தான் அவள் அருள் கிடைக்கும். அது யாராக இருந்தாலும் உடனே தண்டனையை தருபவள், அதோடு உடனே வரமும் தருபவள். கோயிலில் அம்பாளின் துவாதச நாமா, சோடச நாமா, varahi mangalam, வாராகி அனுகிரகாஷ்டகம், வாராகி நிகிரகாஷ்டகம், வசிய வாராகி ஸ்தோத்திரம், ஆதிவாராகி கவசம், கிருதவாராகி ஸ்தோத்திரம், வாராகி தியானம், panchami varahi தியானம், அஷ்டமி வாராகி ஸ்தோத்திரம், அஷ்டமி வாராகி மந்திரம், அஷ்டமி வாராகி தியானம், வாராகி ஸ்தவம், வராகமுகி ஸ்தவம், வாராகி பஞ்சரத்ன மாலை, வாராகி நவரத்ன மாலை, வாராகி மாலா மந்திரம், வாராகி சத்ரு சங்கட நிவாரண மந்திரம், வாராகி மாலை, சித்தி அர்ச்சனை, வாராகி சகஸ்ரநாமம், வாராகி அஷ்டோத்திர சதநாமாவளி, varahi moola mantram பொது, varahi moola mantram கடன் வியாதிக்காக உள்ளவை, varahi moola mantram கல்யாணத்திற்காக உள்ளது, varahi moola mantram ஏவல் தடுப்பதற்காகவும், varahi moola mantram கர்ம வினைக்காகவும், ஆதிவாராகி ஸ்தோத்திரம் நாற்பத்தெட்டு வாராகியில் முப்பத்தி ஆறு வாராகியின் மூல மந்திரங்கள், வஜ்ர வாராகியின் மந்திரம், வஜ்ரவாராகியின் மந்திர கோஷம், வஜ்ரவாராகியின் சோடச தேவிகளின் மந்திரங்கள், துளுவாராகி மந்திரம் ஆகியவற்றை தங்கள் குரு மூலம் அறிந்து படிப்பது நலம். இவையெல்லாம் இருக்கும் பொழுது ஏதாவது ஒன்றை நாம் கோவிலை விட்டு வரும் வரையில் படித்து வந்தால் தாம் குறைகள் நிறைவேறும். மேலே சொன்னவை எதுவுமே எனக்கு தெரியாது என்றால் வாராகி என்றும் ஸ்ரீ வாராகி சரணம் என்றோ ஸ்ரீ வாராகி சகாயம் என்றோ சொல்லி அடுத்தவருடன் பேசாமல் வழிபட்டு வந்தால் நடப்பவை எல்லாம் நன்றாகவே நடக்கும். சின்ன உதாரணமாக பல்லூர் அரசாலம்மன் pallur varahi கோயிலில் அந்த ஊர் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் இலை வைத்து அதில் அரிசியை வைத்து தேங்காய் உடைத்து தேங்காயில் விளக்கேற்றி அதனுடன் பூசணிக்காய் ஒன்றையும் வைத்து வழிபடுவது அவர்களது சம்பிரதாயம். ஆனால் அதையே அந்த கோயிலில் அந்த ஊரில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அது சம்பிரதாயம். அதே எல்லா கோயில்களிலும் செய்வது என்பது சம்பிரதாயம் இல்லை. இதே போல இலை போட்டு அதில் அரிசியை பரப்பி அதில் பூசணிக்காயை வைத்து தேங்காயை உடைத்து அதை விளக்கேற்றுவது என்ற முறை தஞ்சாவூர் கோயிலில் நடப்பது இல்லை, செய்வதும் இல்லை. ஒரு பெண் வயிற்று வலி வந்துவிட்டது. அதற்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாள், தொப்புல கொஞ்சோண்டு விளக்கெண்ணெயை தடவிட்டு காலையும் விளக்கெண்ணெய் தடவிட்டு பின்பக்கத்தை குதத்திலையும் தடவிடுப்பா, சரியா போயிடும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. டாப்ல இருக்கிற பையனுக்கு அதே மாதிரியே வயிற்று வலி வந்துருத்து. அப்ப அவ அம்மா இவ சொன்னதை கேட்டுட்டு இருந்த அவ அம்மா என்ன பண்ணிட்டானே, அந்த பையனுக்கு தொப்புள்ளையும் குதத்திலையும் கால்லையும் எண்ணெய் வச்சா பையனுக்கு சனி வந்துருத்து. ஏன்னா யார் யாருக்கு ஒத்துக்குமோ அதை அது அவாவாளுக்கு தான் செய்யணும். அது இல்லாம எல்லாத்தையும் நாங்களே செய்வோம் அப்படின்னு சொன்னா கஷ்டம்தான் வரும். அதனால எது எது யார் யாருக்கு விதிக்கப்பட்டதோ அதை அதை நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம். பார்த்துங்கோ. இன்று நாம் வாராகியின் சோடச நாமாக்களை படித்து தெரிந்து கொள்வோம். பதினாறு நாமாக்கள், பதினாறு செல்வங்கள் கிடைக்க நாம் படிப்போம், வாழ்வில் நலம் பெறுவோம். ஸ்ரீ வாராகி சோடச நாமாக்கள். ஓம் ஆதிவாராகியை நமக. ஓம் லகுவாராகியை நமக. ஓம் panchami varahi நமக. ஓம் வார்த்தாளி வாராகியை நமக. ஓம் அஸ்வாரூடாவாராஹ்யை நமக. ஓம் ஸ்வப்னவாராஹ்யை நமக. ஓம் உச்சிஷ்டவாராஹ்யை நமக. ஓம் தூம்ரவாராஹ்யை நமக. ஓம் அஸ்திரவாராஹ்யை நமக. ஓம் திரஸ்காரணவாராஹ்யை நமக. ஓம் நிகிரகவாராஹ்யை நமக. ஓம் கிராதவாராஹ்யை நமக. ஓம் பிருஹத்வாராஹ்யை நமக. ஓம் வஸ்யவாராஹ்யை நமக. ஓம் சம்ஹாரவாராஹ்யை நமக. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமக. ஸ்ரீ வாராகி ஷோடச நாமாக்கள். ஓம் ஆதிவாராஹ்யை நமக. ஓம் லகுவாராஹ்யை நமக. ஓம் panchami varahi நமக. ஓம் வார்த்தாளி வாராஹ்யை நமக. ஓம் அஸ்வாரூடாவாராஹ்யை நமக. ஓம் ஸ்வப்னவாராஹ்யை நமக. ஓம் உச்சிஷ்டவாராஹ்யை நமக. ஓம் தூம்ரவாராஹ்யை நமக. ஓம் அஸ்திரவாராஹ்யை நமக. ஓம் திரஸ்காரணவாராஹ்யை நமக. ஓம் நிகிரகவாராஹ்யை நமக. ஓம் கிராதவாராஹ்யை நமக. ஓம் பிருஹத்வாராஹ்யை நமக. ஓம் வஸ்யவாராஹ்யை நமக. ஓம் சம்ஹாரவாராஹ்யை நமக. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமக. ஸ்ரீ வாராகி ஷோடச நாமாக்கள். ஓம் ஆதிவாராஹ்யை நமக. ஓம் லகுவாராஹ்யை நமக.
ஓம் panchami வாராஹ்யை நமஹ. ஓம் வார்த்தாளி வாராஹ்யை நமஹ. ஓம் அஸ்வாரூடா வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்வப்னவாராஹ்யை நமஹ. ஓம் உச்சிஷ்டவாராஹ்யை நமஹ. ஓம் தூம்ரவாராஹ்யை நமஹ. ஓம் அஸ்திரவாராஹ்யை நமஹ. ஓம் திரஸ்காரணவாராஹ்யை நமஹ. ஓம் நிகிரகவாராஹ்யை நமஹ. ஓம் கிராதவாராஹ்யை நமஹ. ஓம் பிருஹத்வாராஹ்யை நமஹ. ஓம் வஸ்யவாராஹ்யை நமஹ. ஓம் சம்ஹாரவாராஹ்யை நமஹ. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமஹ. ஸ்ரீ வாராஹி ஷோடச நாமாக்கள். ஓம் ஆதிவாராஹ்யை நமஹ. ஓம் லகுவாராஹ்யை நமஹ. ஓம் panchami வாராஹ்யை நமஹ. ஓம் வார்த்தாளி வாராஹ்யை நமஹ. ஓம் அஸ்வாரூடா வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்வப்னவாராஹ்யை நமஹ. ஓம் உச்சிஷ்டவாராஹ்யை நமஹ. ஓம் தூம்ரவாராஹ்யை நமஹ. ஓம் அஸ்திரவாராஹ்யை நமஹ. ஓம் திரஸ்காரணவாராஹ்யை நமஹ. ஓம் நிகிரகவாராஹ்யை நமஹ. ஓம் கிராதவாராஹ்யை நமஹ. ஓம் பிருஹத்வாராஹ்யை நமஹ. ஓம் வஸ்யவாராஹ்யை நமஹ. ஓம் சம்ஹாரவாராஹ்யை நமஹ. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமஹ. ஸ்ரீ வாராஹி ஷோடச நாமாக்கள். ஓம் ஆதிவாராஹ்யை நமஹ. ஓம் லகுவாராஹ்யை நமஹ. ஓம் panchami வாராஹ்யை நமஹ. ஓம் வார்த்தாளி வாராஹ்யை நமஹ. ஓம் அஸ்வாரூடா வாராஹ்யை நமஹ. ஓம் ஸ்வப்னவாராஹ்யை நமஹ. ஓம் உச்சிஷ்டவாராஹ்யை நமஹ. ஓம் தூம்ரவாராஹ்யை நமஹ. ஓம் அஸ்திரவாராஹ்யை நமஹ. ஓம் திரஸ்காரணவாராஹ்யை நமஹ. ஓம் நிகிரகவாராஹ்யை நமஹ. ஓம் கிராதவாராஹ்யை நமஹ. ஓம் பிருஹத்வாராஹ்யை நமஹ. ஓம் வஸ்யவாராஹ்யை நமஹ. ஓம் சம்ஹாரவாராஹ்யை நமஹ. ஓம் மகாவாராஹ்யை நமோ நமஹ.